Happy morning all. Last time ஊருக்கு போனப்போ எடுத்த வீடியோ தான் இது. கோழி அடக்காக்கிறதுக்காக அம்மா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பாப்பா தான் எல்லா ப்ரொசீஜரும் செய்யணும் அப்படின்ட்டு அவ கையிலேயே கொடுத்து ஒன்றுனா செய்ய சொல்லியிருந்தாங்க. அவளுக்கு செம்ம எக்ஸைட்மெண்ட்டு, ரொம்ப ஆசை ஆசையாக செஞ்சிட்டு இருந்தா. கோழி அடக்காக்கிறதுக்கு வந்து அடியில் இரும்பு பாத்திரம் தான் வைக்கணும் அப்படின்னாங்க. பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணால் வந்து செட் ஆகாது, அது வந்து ஃபுல்லாக நல்லா குஞ்சு பிரிக்காது அப்படின்னாங்க. அதே மாதிரி மணல், வேறு எந்த மண்ணும் யூஸ் பண்ணாமல் மணலாக இருந்துச்சு அப்படின்னா அதிகம் ஹீட்டாகவும் இல்லாமல் அதிகம் கூலிங்காகவும் இல்லாமல் நார்மலான ஒரு இதில் இருக்கும். நம்ம வந்து மிளகா, கறி, இரும்பு இது மாதிரிலாம் வச்சு அதுக்கப்புறமா வந்து முட்டையை ஒன்றுனா இந்த பக்கம் 3 டைம் இந்த பக்கம் 3 டைம் சுற்றி வச்சுட்டு ஒரு ரூமில் இந்த மாதிரி வச்சு கோழியை வந்து வச்சு அடைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா 21 நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னா சூப்பராக குட்டி குட்டி கோழி குஞ்செல்லாம் நமக்கு கிடச்சிரும். இது வந்து இந்த ப்ரொசீஜர்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்குறப்போ சில காரணங்கள் சொன்னாங்க. இப்போது இரும்பு அதெல்லாம் வந்து சப்போஸ் இடி இடிக்குது அப்படின்னா அந்த டைமில் அது கோழி எஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும் அப்படின்னாங்க. அதே மாதிரி கறி இதெல்லாம் வைக்கிறப்போ வந்து அதோடைய மோஷன்ஸை வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்னாங்க. மிளகா வந்து எறும்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மிளகா வந்து வைக்கிறது அப்படின்னாங்க. மேக்ஸிமம் வந்து மூடி வச்சிருக்க கூடாது கோழியை அப்படிங்கிறாங்க. ஓப்பன் ஸ்பேஸ்லேயே வச்சிட்டோம் அப்படின்னா அது போய் இரை சாப்பிட்டு வந்துட்டு திரும்ப வந்து அது வந்து அதோட வேலையை கண்டினியூ பண்ணும் அப்படிங்கிற மாதிரி அம்மா சில விஷயங்கள் சொன்னாங்க.